அனைத்து உறவுகளுக்கும் காலை வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? உங்கள் வீட்டில் காலை சாப்பாடு என்ன? இன்றைக்கி எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா, இதை நான் செய்யக்குள்ளே வீடியோ எடுக்க முடியல உறவுகளே. ஏன்னா வந்து எவ்வளோ ஒரு சின்ன பொருள் செஞ்சால் நம்ம வீடியோ எடுத்து போடலாம். அது வந்து நிறையா செய்கிறதால, சாப்பாடாக இருந்தாலும் நிறையா செய்கிறதால என்னால் வீடியோ வந்து எடுக்க முடியல. இங்கே பாருங்க உறவுகளே, இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சாப்பிட்டோம்னா, இன்றைக்கி வந்து கொல்லைக்கு வந்து சில பேர் வந்து கொல்லை கொல்லைன்னு சொல்லாதீங்க, கொல்லைன்னா கொலை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு ஒருத்தவங்க கமெண்டில் போட்டிருந்தாங்க. எங்கள் ஊர் சைடு வந்து கொல்லைன்னா வந்து தோப்பு, முந்திரி தோப்புன்னு சொல்லுவோம். ஆனால் நாங்கள் கொல்லைக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லுவோம். சில ஊரில் வந்து தோப்புக்கு போகிறோம், சில பேர் தோட்டத்துக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க கொல்லை பேர். எங்கள் ஊர் சைடு வந்து கொல்லைக்கு போகிறோம் நாங்கள் அப்படின்னு சொல்லுவோம். காட்டுக்கு போகிறதுக்கு அப்படி தான் சொல்லுவோம் நாங்கள். காட்டுக்கு போகிறோம்னு எங்கள் ஊரில் வந்து காடுன்னா சுடுகாடுன்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து அவங்கவுங்க ஊர்லேயும் ஒரு ஒரு வித்தியாசமான பேச்சு இருக்குது தெரியுமா உறவுகளே. அதனால் வந்து கொல்லைன்னா எங்கள் ஊரில் வந்து கொல்லைக்கு போகிறோம் நாங்கள், கொல்லி கிளம்பணுண்டி அப்படி சொல்லுவாங்க. நாங்கள் அப்புறம் தோப்புக்கு கொட்டை பொறுக்க போகணுண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து கொல்லைக்கு தான் போகிறோன்னு சொல்லுவோம். ஒரு டைம் தோப்புக்கு கொட்டை பொறுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லுவோம். நாங்கள் முந்திரி தோப்பு கொட்டை பொறுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லுவோம் எங்கள் ஊரில். ஆனால் அதிக பேர் வந்து கொல்லைக்கு போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து என்ன இன்றைக்கி வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க உறவுகளே, 3 ஆள் போயிருக்கு கொல்லைக்கு வந்து கொட்டை பொறுக்கிறதுக்கு. நேற்று பொறுக்கிட்டு, நேற்று நான் தான் சொட்டைக்கை பிடிச்சேன்னு சொன்னேன்ல பாருங்கள். சொட்டைக்கை பிடிச்சி குடியும் பொறிட்டு இருந்தேன். பாதி கொல்லை தான் ஆச்சு, மீதி கிடக்குது கொல்லை. அதை இன்னைக்கு வந்து போய் பொறுக்கணும். அதனால் இன்றைக்கி ஆள் காலையிலே போயிட்டாங்க உறவுகளே. அப்புறம் எனக்கு காலைல எனக்கு ஒன்றும் உடம்பு ஒன்றும் முடியல, எனக்கு சுத்தமுறாவே காலைல ஏஞ்சி என்னால் வந்து காலையிலே தூங்கி சீக்கிரமாக ஏந்திருக்க முடியல. அதனால் நான் போன வருஷம்லாம் நான் என்ன பண்ணேன், கரெக்டாக வந்து 4 மணி 4:30 இப்படிலாம் ஏஞ்சி நான் சாப்பாடு செஞ்சுருவேன். வயசு அப்படியேவா ஓடிக்கிட்டு இருக்கு. நாளாக நம்ம வயசாக வயசாக நமக்கு வந்து சத்துக்கள் குறைய மாட்டுக்கு. அதனால் என்னால் வந்து இப்போல்லாம் போன வருஷம் மாதிரிலாம் இந்த வருஷம் என்னால் ஏந்திருக்க முடியல உறவுகளே. அதனால் இன்றைக்கி பொறுமையாக தான் நான் ஏஞ்சேன். 6 மணி நல்லா விடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் தான் நான் ஏஞ்சேன். ஏஞ்சி ஆளுங்களை கொல்லைக்கு அவங்க காலையிலே வந்துடுவாங்க. அவங்க வீட்டிலலாம் பெண்கள் இருக்காங்க. பொண்ணுன்னா அவங்கவுங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்குது. எனக்கு வந்து எந்த பொண்ணும் இல்லை. நான் தான் சொன்னேன்ல எனக்கு 2 பசங்க தான்னு. அவன் பாரு இன்னும் மட்டும் இன்ன வரைக்கும் தூங்கிட்டு தான் இருந்தான். இப்போ தான் நான் எழுப்பி விட்டேன். அவன் பெரியவன் தான், காலேஜில் படிக்கிறான். தண்ணி பிடிச்சாலும் ஜாமான் கழுவுனாலும் எந்த வேலை எங்கள் வீட்டில் வந்து எந்த வேலைன்னு செஞ்சாலும் சரி தான், கூட வந்து ஹெல்ப்புக்குன்னு எனக்கு வந்து யாரும் கிடையாது. அதனால் நானே வந்து ஒண்டினா எல்லாமே செய்யறதால எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு உறவுகளே. அதனால தான் என்னால் ஏந்திருக்க முடியல. ஸோ அவங்களாம் வந்து என்ன சொல்லுவாங்க, எனக்கெல்லாம் வீட்டில் பொண்ணு இருக்குடி, என் பொண்ணுலாம் வீட்டுக்கு போனால் எனக்கு வந்து தலைமூட்டில் தண்ணி சாப்பாடு எல்லாமே எனக்கு வந்துடும். எனக்கு போனால் எனக்கு படுக்கிற வேலை தான், தூங்குற வேலை தான் அப்படின்னு அவங்களாம் சொல்லக்குள்ள எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நமக்குன்னு ஒரு பொண்ணு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதே வந்து நம்ம இதே நான் வந்து கொல்லையிலேருந்து வீட்டுக்கு வந்தால், ஐயோ வீட்டிலேருந்து வீட்டுக்கு வந்து என்ன சாப்பாடு செய்யலாம், போய் வர சாப்பாடு செய்யணும், போய் வர குளிக்கணும், என்ன பண்ணுறது, போயிட்டு வர காஃபி வர வைக்கணும், இது இந்த வேலை வர செய்யணும், அந்த வேலை கிடக்கு, நான் காலைக்கு என்ன சாப்பாடு செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நமக்கு வீட்டுக்கு போய் நமக்கு வேலை தான். இன்னும் துணி துவைக்கல, அது பண்ணல இது பண்ணல, நான் வீட்டிலேயே வந்து கொல்லை வேலையை முடிக்கிறோம், ஆனால் வீட்டு வேலை அப்படியே கிடக்கு அப்படின்னு எனக்கு அங்கத்தி சிந்தனை. அங்கே செய்யக்குள்ளே இந்த வேலையெல்லாம் நம்ம எப்போ செய்ய போகிறோம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து கொஞ்சம் யோசனையாக இருக்கும். ஏன்னா நமக்கு யாரும் உதவுறவங்க நமக்கு யாரும் கிடையாது. அக்கா எப்பயுமே வந்து 4 நாள் 5 நாள் வந்து அவளை கொட்டை பொறுக்கி கொடுப்பா. பாவம் இந்த வேவாத வெயிலில் எதுக்கு தேவையில்லாத அவளுக்கு வந்து வெயில்னாலே அக்காவுக்கு ஆகாது. அவளும் சேனல் வச்சுருக்காங்க ஒருவர்களே, வந்து மதி விவசாயி வீட்டு பெண் மதின்னு சொல்லிட்டு இருக்கும் அவள் சேனலு. அவள் வந்து அவள் கொல்லைக்காட்டில் வேலை செய்யவே அவளால் முடியல. அதனால அவளுக்கு வெய்ய வந்து சுத்தமாக ஒத்துக்காது. நான் வெயிலில் கிடக்கிற மாதிரி அவள் கிடக்க மாட்டாள். அதனால் வராத அப்படின்ட்டு அக்கா எப்பவுமே வருவா, வந்து எனக்கு கூட மாட ஹெல்ப் பண்ணுவா. மற்றபடி யாருமே வந்து அவள் 2-3 நாள் இருப்பா, அப்புறம் உடனே அவங்க வீட்டில் வேலை இருக்கும் இல்லையா, அதனால் அவள் போயிடுவா. அதனால் என்றைக்கும் நிரந்தரம் என்னன்னா நம்ம என்றைக்குமே தனிமை தான், அதுதான் நிரந்தரம். அப்புறம் என்ன சொல்ல வரேன்னா, உங்ககிட்ட பேசினா வந்து நான் பேசிக்கிட்டே இருப்பேன், தொட தொட தொடர்ந்து ஏதாவது பேசுவேன். தயவு செய்து யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க உறவுகளே. அப்படித்தான் ஏதாவது பேசினா தொட தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்பேன். என்ன பேசுறதுன்னு தெரியாது, ஆனால் பேசிகிட்டு இருப்பேன். வந்து இன்னைக்கு வந்து நான் ஒரு படி 4 காப்படி போட்டு இன்னைக்கு சாதம் வடித்து வாளியில் எடுத்து வச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஆளுங்களுக்கு என்னென்னா கடலப்பருப்பு, பச்சை மிளகாய், பூண்டு, கருவேப்பிலை, எண்ணெய், கடுகு எல்லாம் போட்டு தாளித்து எண்ணெயே ஊற்றாத பீட்ரூட் பொரியல். அப்புறம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சொரக்காய். இது சொரக்காய் வாங்கிட்டு வந்து உறவுகளே கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஏன் 2 வாரம் கூட அவங்க போன வாரம் சந்தையில் வாங்கிட்டு வந்தது. இந்த வாரம் தான் நான் இந்த வாரம் தான் என்னால் செய்ய முடியுது. ஏன்னா அந்தளவுக்கு வேலைன்றதால என்னால் வந்து இதெல்லாம் எடுத்து என்னால் செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சரி இப்போ தான் ஆளுங்க வந்து இப்போ 2-3 நாளாவே வேலை நடந்துட்டு இருக்குன்ட்டு ஆளுங்களுக்கு செய்கிறேன். ஆனால் சிக்கன் அப்படியே செஞ்சுட்டு போனேன். ஆனால் வந்து நம்ம சைவ சாப்பாடு வந்து இன்னைக்கு தான் நான் செய்கிறேன். ஏன்னா இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைன்றதால. இல்லைன்னா நான் கருவாட்டு குழம்பு தான் வைக்கலான்ட்டு இருந்தேன். ஆளுங்களுக்கு வந்து இது வந்து சொரக்காய் அவர்களே, இது வந்து பச்சை மிளகாய் போட்டு எண்ணெய், கடுகு, பச்சை மிளகாய், அதான் உப்பு போட்டு நல்லா வந்து தண்ணி ஊற்றாத நல்லா வதக்கிட்டே இருந்தோம்னா அதுக்கப்புறம் வந்து மல்லாட்டை பயிர் நம்ம வந்து வீட்டில் வச்சுருந்தாலோ, சில பேருக்கு மல்லாட்டை பயிர்னா என்னன்னு தெரியல, கடலை என்னது அவங்க ஒரு வித்தியாசமாக சொல்கிறாங்க, வேர்க்கடலை அப்படின்னு சொல்கிறாங்க. வேர்க்கடலை வறுத்த வேர்க்கடலை நம்ம வீட்டில் இருந்தாலும் வறுத்துக்கலாம். அதை மிக்சியில் அரைச்சி பச்சை மிளகாய் மிளகாய்த்தூள் மிளகாத்தூள் கூட போட வேணாம். பச்சை மிளகாயை 2 கீச்சு போட்டு நல்லா எண்ணெய் கூட வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து மல்லாட்டை பயிரை போட்டு நம்ம இறக்க போக்குள்ள மல்லாட்டை பயிர் காய் வெந்துடும், அந்த தண்ணியிலே வந்துடும். இதுக்கு தண்ணி ஊற்றக்கூடாது. அது வந்து நல்லா வதக்கி மல்லாட்டை பயிர் வந்து நல்லா தூளாக மிக்சியில் அரைச்சாலும் அம்மியில் அரைச்சாலும் சரி தான், தூளாக அரைச்சி அதுக்கப்புறம் இது கூட கலந்து இறக்கிட்டோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உறவுகளே ட்ரை பண்ணி பாருங்கள். மல்லாட்டை பயிர் போட்டு செஞ்சு பாருங்கள். சில பேர் வந்து தேங்காய் துருவல் போடுவாங்க, தேங்காய் பூ போடுவாங்க, தேங்காய் சாறு வந்து ஊற்றுவாங்க, அதுவும் நல்லாயிருக்கும். ஆனால் இது வந்து சொரக்கானாலே மல்லாட்டை பயிர் போட்டால் தான், வேர்க்கடலை போட்டால் தான் வந்து சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதான் இதுவும் எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறமேலு சாம்பார். இன்றைக்கி என்ன சாம்பார்னு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் மாங்காய் போட்ட சாம்பார். மாங்காவில் வந்து வெண்டைக்காவில் வந்து வெண்டைக்காய் மட்டும் போட்டு வச்சா தான் சாம்பார் டேஸ்ட்டாக இருக்கும். இருந்தாலும் வந்து வெண்டைக்காய் கம்மியாக இருந்ததால் நான் மாங்காய் போட்டுக்கிட்டேன். ஒரு இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? வடகம் எல்லாமே போட்டு இங்கே பாருங்கள், வடகம் மாங்காய். வடகம் வந்து லாஸ்ட்டாக தான் தாளித்தேன், குழம்பு வந்து லாஸ்ட்டாக தான் தாளித்தேன். வடகம் இது மாங்காய், அப்புறம் வந்து வெண்டைக்காய். வெண்டைக்காய் வந்து நம்ம ஃபஸ்ட்லேயே வந்து எண்ணெய் ஊற்றாத வானலில் வந்து வதக்கி எட்டை எடுத்து வச்சுக்கணும். குழம்பு நல்லா கொதித்த பிறகு நம்ம வந்து வெண்டைக்காய் போட்டால் பச்சை நிறம் மாறாத வெண்டைக்காய் வந்து சூப்பராக இருக்கும். வந்து மாங்காய் போட்டதால் இன்றைக்கி நான் புளி கரைச்சி ஊற்றலை, இல்லைனா புளி கரைச்சி ஊற்றிருப்பேன். மாங்காய் என்றைக்கும் போட்டால் நான் புளி கரைச்சி ஊற்ற மாட்டேன். ஏன்னா அதிகமாக எங்கள் வீட்டில் வந்து புளி அதிகமாக எடுத்துக்க மாட்டாங்க, புளிப்பாக இருந்தால் எனக்கே பிடிக்காது. அதனால் வந்து மாங்காய் போட்டதால் நான் புளி கரைச்சி ஊற்ற மாட்டேன். இல்லைனா ரவுண்டு நான் புளி கரைச்சி ஊற்றுவேன். இதான் ஒரு எங்கள் வீட்டில் சாப்பாடு. வாங்க நீங்களும் சாப்பிட்லாம், எல்லாத்துக்கும் சாப்பாடு இருக்குது. இல்லைனாலும் அங்கே கொல்லையில் வடிச்சுப்பேன் நான். அங்கேயே குண்டு எல்லாமே வச்சுருக்கேன், அங்கேயே அடுப்பத்தை வச்சு அங்கேயே நான் சாப்பாடு செஞ்சுப்பேன். இது ஆளுங்களுக்கு எல்லாமே எடுத்து வச்சாச்சு. இனிமேல் கொல்லைக்கு கிளம்புற வேலை தான். இனிமேல் என்ன எடுத்து வைக்கணும்னா காஃபி மட்டும், பால் அடுப்பில் இருக்குது பாருங்கள், காஃபி மட்டும் போட்டு வாளியில் எடுத்துக்கிட்டு இப்போ வந்து கொல்லைக்கு போக வேண்டியதான். கோழி பண்ணையில் வர அங்கே வந்து கோழி பண்ணையில் வர இந்த என்னது கோழி வந்து சரியாக எடை ஏறவே இல்லை இந்த வாட்டி, என்னன்னு தெரியல உறவுகளே. கோழி வந்து எடை ஏற மாட்டேங்குது. நிறைய பேர் வந்து கோழி பண்ண வச்சுருக்கிறவங்க என்னுடைய வந்து இந்த வீடியோவை வந்து முழுசாக பார்த்தீங்கன்னா கோழிக்கு வந்து வெயிட் ஏறுறதுக்கு என்ன பண்ணணும். கடைசியில் 30 நாள் ஆயிடுச்சு. 30 நாள் ஆகியும் 1.5 கிலோ ஒரு கோழி வந்து 1.5 கிலோ இருக்குது. அதுக்கப்புறம் வெயிட் ஏறல. அதனால் நேற்று சந்தையில் வந்து பீட்ரூட் இருக்குல்ல, பீட்ரூட்டு அது வந்து 10 கிலோ 5 கிலோ வாங்கிட்டு வந்திருக்காரு எங்கள் வீட்டுக்காரரு. அதை வந்து அரைச்சி அதில் வந்து டிங்கரிங்கில் இருக்குல்ல, தண்ணி ஊற்றுறோம்ல, அதில் வந்து மிக்சியில் நல்லா அரைச்சி டிங்கரியில் வந்து ஒரு ஒரு டம்ளர் ஒரு ஒரு டம்ளர் அந்த மாதிரி ஊற்றினா ஒரு 3 நாளைக்கு தொடர்ந்து ஊற்றினா வெயிட் ஏறும்னு சொல்லி சூப்பர்வைசர் சொன்னார். அதனால் அதை வாங்கிட்டு வந்து வச்சுருக்குறோம். இப்போ போயிட்டு நான் கொட்டை பொறுக்குனாலும் அவங்க வந்து அதை அரைச்சி ஊற்றி தான் ஆகணும். நேற்று தான் மெட்ராஸ் போனதால் எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. ஒண்டி தான் ஆள் வச்சுட்டு போனதால எனக்கு உடம்பு சரியில்லாத போயிடுச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து ஆள் இருக்காங்க. இன்றைக்கி வந்து கொல்லைக்கு போயிட்டு அதான் அந்த மிக்சியில் அரைச்சி அந்த இதெல்லாம் அந்த பீட்ரூட்டை வந்து அப்புறம் ஊற்றணும் போய். அதான் ஒரு வேலை இன்னைக்கு. கொல்லையில் கொட்டை பொறுக்கிற வேலை, அந்த பீட்ரூட்டை அரைச்சி ஊற்றுற வேலை. அப்புறம் கோழிக்கு எப்பவும் மாதிரி எப்பயும் தினசரி வேலை, கோழிக்கு தீனி போடணும், தண்ணி கழுவி ஊற்றணும், கொட்டாயை கிண்டணும், செம்ம வேலை தான். வேலைக்கு பஞ்சம் கிடையாது, ரெஸ்ட்டுக்கு தான் பஞ்சம் இருக்குது. அதான் உறவுகளே உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், ஷேர் பண்ணிக்கிட்டேன். வாங்க உறவுகளே சாப்பிடலாம். எங்கள் வீட்டில் இன்றைக்கி தான் சாப்பாடு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதான் எங்கள் வீட்டில் சாப்பாடு. ஓகே உறவுகளே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.